வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு இருந்தது. வடக்கு இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலுக்காக அபாய ஒலிகளும் எழுப்பப்பட்டு மக்கள் உசார் நிலையில் இருந்ததை சொல்லக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேல் ஈரான் இடையே நீண்ட காலமாக மோதல் நிலவி வருகிறது. இதற்கிடையில் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் 2 ராணுவ தளபதி உட்பட 12 பேர் பலியானர். இதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியது. ஆனாலும் அதை வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் இஸ்ரேல் தடுத்திருந்தது. ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலை நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. இதனால மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதட்டம் ஏற்பட்டு போர் மூலம் அபாயம் காணப்பட்டது. இதனையடுத்து தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று அமெரிக்கா வலியுறுத்தியது. ஆனால் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருந்தார். இந்த நிலையில இன்று ஈரான் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. மத்திய ஈரானின் இஸ்பஹான் மாகாணத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே பயங்கர குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. இது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதல் என்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நகரம் மீது சரமாரியான ஏவுகணைகள் வீசப்பட்டன. ஈரானுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருந்தார். மேலும் ஈரானிய அரசுடன் தொடர்புடைய ஊடகங்கள் இஸ்பஹானில் வெடித்ததை உறுதிப்படுத்தின. இஸ்ரேல் தாக்குதலை அடுத்து ஈரானின் மேற்கு பகுதியில் விண்வெளி மூடப்பட்டுள்ளது. பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. முக்கிய நகரங்களான இஸ்பஹான், ரிசாக் மற்றும் தெஹ்ரான் ஆகிய நகரங்களில் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் தாக்குதலை அடுத்து பல மாகாணங்களில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு இஸ்ரேலின் வான் பாதுகாப்புக்காக அபாய ஒலிகள் எழுப்பப்பட்டு மக்கள் உசார்படுத்தப்பட்டுள்ளன. ஈரான் தலைநகரான தெஹ்ரானில் இருந்தே தெற்கே 350 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்பஹாத்தில் ஒரு பெரிய இராணுவ விமான தளம் யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்தின் மையப்பகுதியான நாடன்ஸ் நகரம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி தளங்கள் உள்ளன. இதற்கிடையே இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பாக உள்ளது என்று ஈரான் அரசு தெரிவித்தது. இஸ்பஹானில் 3 ட்ரோன்கள் வானத்தில் காணப்பட்டதாகவும் அவற்றை நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்பு அழித்ததாகவும் ஈரான் அரசு தொலைக்காட்சி தெரிவித்தது. இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகள் ஏற்படும் என்று ஈரான் எச்சரித்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளதால் மத்திய கிழக்கு பகுதியில் அந்த பிராந்தியத்தில் போர் பதட்டம் நிலவியிருக்கின்றது. உண்மையில் பதில் தாக்குதல் என்பது இங்கு இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிறது. ஈரான் வலியுறுத்தி கொண்டிருந்த ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், பதில் தாக்குதல் நடத்தினால் நாங்களும் பதில் தாக்குதலை நடத்துவோம். அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை விட அவர்கள் பயன்படுத்தாத முன்னெப்போதும் அறிந்திராத ஆயுதத்தை கொண்டு நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இப்பொழுது நாம் தான் பார்க்க வேண்டும் இதற்கு ஈரான் என்ன பதில் கொடுக்க போகின்றது என்பதை. இவர்களுடைய இந்த பதில் தாக்குதல் சர்வதேச அளவில் பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் பொருளாதார நெருக்கடியையும் கொண்டு வரப்போகின்றது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகளை. மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.